வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்போது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 3 மாதங்கள் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தன்மைகளை தரும் அப்படிங்கிறத மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த 3 மாத காலங்களில் கிரகங்கள் அப்படி ஒன்றும் ஏதாவது ஒரு பலவீனமான நிலைமையில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் கிரகங்களை பலவீனப்படுத்தக்கூடிய அமைப்பு சனி ராகுக்கு தானே. அந்த சனி ராகுவோடு இந்த 3 மாதங்களும் பெரிய அளவில் கிரகங்கள் சேரலை. கேதுவோடு சேரக்கூடிய தன்மைகள் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் உண்டு. மற்றபடி செவ்வாயை பார்த்தீர்களே ஆனால் மிகப்பெரிய அளவில் மங்கள யோகத்தில் ஜூலை மாதம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் நல்ல அமைப்பில் இருக்கிறார். ஆகவே ஒரு 9 கிரகங்களும் கிட்டத்தட்ட நல்ல அமைப்பில் தனித்தனியாக பரவலாக இருப்பதால் 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மைகள் பலன்கள் இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு 2024 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 3
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
Rishabam ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 3, 4, 5, 6ன்னு ஒரு 4 இடத்துல மாறி மாறி இந்த 3 மாதம் வராருங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான் ராசிநாதன் நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை அதோடு கேதுவோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு அமைப்பு. ஆக ஜூலை மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் டல் அடிக்கும். ஒரு 20 நாட்கள் மட்டும் அந்த நீச்ச நிலையில் இருக்கும் பொழுது அவருக்கு கொஞ்சம் எதுவுமே உங்களுக்கு கிணத்துல போட்ட கல் மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான தன்மையில் ஒரு ஆகஸ்ட் மாதம் மட்டும் மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ராசிநாதன் சுக்கிரன் வந்து ஆட்சி என்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்து விடுகிறார். ஆகவே இந்த உடுக்க யோகம் போல ஜூலை மாதம் நன்றாக, ஆகஸ்ட் மாதம் மத்தியமமாக, அதாவது முன்பின் நன்றாக இருந்து நடுப்பகுதி சிறுத்திருக்கின்ற உடுக்கை யோகம்னு சொல்லுவோம். அந்த உடுக்கை யோகம் இப்போது ராசிநாதனுடைய அமைப்பின் காரணமாக இந்த 3 மாதங்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. எடுத்த எடுப்பிலேயே ராசியில குருமங்கல யோகம் ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுவது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. எல்லா வகையிலையும் ஒரு நிலையில திருமணம் ஆகி பிரிந்திருந்தவர்கள், ஒரு திருமண உறவை முறித்து கொள்ளலாமா என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், இது போன்ற ஒரு வழக்காடு மன்றம்னு சொல்லும் இல்லையா, கோர்ட்டு, சட்ட நடவடிக்கைகள், காவல்துறை அமைப்பில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. குருவிற்கு நிகரான ஒரு பெரியவரின் மூலமாக வாழ்க்கை அப்படியே மாறக்கூடிய அமைப்பு. ஒரு 60-70 வயது கடந்த பெரியவர், தாத்தா மாதிரி இருக்கலாம், பெற்றோர்கள் மாதிரி இருக்கலாம், ஒரு நிலையில் குடும்ப நண்பராக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான குடும்ப நண்பர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை மூலமாக கணவன் மனைவி ஒருங்கிணையக்கூடிய அமைப்புகள். ஐந்தாம் பாவகத்தில் உங்களுடைய யோகாதிபதியாகிய புதன் இங்கே கடைசி செப்டம்பர் மாதம் உச்சம் என்கின்ற நிலையை அடைவதால் பிள்ளைகளால் ஏதேனும் ஒரு நல்ல விதமான செய்திகள் வரக்கூடிய தன்மை, பிள்ளைகளுடைய கல்வி கட்டணம் இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்ற மாதிரியான ஒரு நிலைமையில எல்லாமே மாறி ஒரு நிலையில் எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை தரக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரம்பம் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஜூலை மாதமாக இருக்கட்டும், ஜூலை மாதத்தினுக்கு அடுத்த பகுதி அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் முதல் 10 நாட்கள் இருக்கட்டும், முதல் 40 நாட்கள் ஜே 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 ஜேன்னு ஜாம் ஜாம்னு இருப்பீங்க. 2, 3, 4ஆம் இடங்களில் சுக்கிரன் இருக்கிறது வந்து ஒரு வீடு வாகன கனவுகளை அப்படியே நல்ல விதமாக வைக்கக்கூடியது. இந்த 3 மாதங்களில் ஒரு புதிய வாகனம் வாங்குறேன், அல்லது ஏற்கனவே இருந்து வந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டை விட்டுட்டு லீஸுக்கு போகிறேன், அல்லது லீஸுக்கு இருந்த வீடை விட்டுட்டு புது வீடை வாங்குறேன், இந்த மாதிரியான வீடு வாகன அமைப்புகளில் கூட நல்ல விதமான தன்மைகள் இருக்குதுங்க. ஆக நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மாதத்தின் நடுப்பகுதியில் மட்டும் சுக்கிரன் அங்கே நீச்சம் என்கின்ற நிலையை ராகு கேதுக்களுடன் சேர்கின்ற நிலைமையில சில பல அமைப்புகளில் பெண்களால் தொந்தரவுகள், பெண்களுக்கு ஆண்களால் தொந்தரவுகள், இந்த எதிர்பாலின தொந்தரவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஆண்கள்னு சொன்னவுடனே நம்ம வந்து கணவர், காதலன் அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்க வேண்டாம். அண்ணன் தம்பி கூட ஒரு ஆண் தானே இல்லையா? ஆண்கள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அவர்களால் ஒரு மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், ஏதாவது உறவு முறிதல்கள், பேசுறதுல ஏதாவது சங்கடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பெண்களுக்கு ஆண்களாலும், ஆண்களுக்கு பெண்களாலும், மனைவியாலோ காதலியாலோ அல்லது அம்மா, அக்கா, தங்கச்சி போன்ற உறவுகளாலோ அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சில பல பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் அந்த நேரத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு இது நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் ஆரம்பமும் முடிவும் நன்றாக இருந்து இடைப்பகுதி மட்டும் கொஞ்சம் ஒரு சிக்கனமாக இருக்க தேவையான ஒரு வாக்கில் வந்து அதாவது பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க தேவையான மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 2024 மாதம்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும். 1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
Na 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 பரம்பரா நா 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 நா.